வணக்கம் அன்பர்களே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எல்லா செல்வமும் நிறைந்து பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. வில்லேஜ் அம்மன் யூடியூப் வாயிலாக உங்களையெல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. இன்றைய பதிவு எதை பற்றி என்ன, அடங்கா பிடாரி மனைவி ஆண்களுக்கு ஏன் ஏற்படுகிறது என்று பற்றி பார்க்க போறோம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடமும் ரெண்டாம் இடமும் தான் முக்கியமான இடம். ஏழாம் இடம் வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய இடம், ரெண்டாம் இடம் என்று அந்த குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அடங்காப்பிடாரி மனைவி யாருக்கு அமையும்? அடங்காப்பிடாரினாலே முத என்னன்னா, ஒரு செயலை சொல்லும் பொழுது அந்த செயலை மறுத்து பேசுவது. இன்னாரு கூட பேசாத, இன்னாரு கூட வைக்காத, அவங்கனால பிரச்சனை வரும் அப்படின்னா அதை கேட்க மாட்டாங்க. நான் அவங்க கூட தான் பேசுவேன், அவங்க கூட தான் வைப்பேன், தெரிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லி சண்டையை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏம்மா இதை செய்யாத, இவங்கனால நம்மளுக்கு பிரச்சனை வரும், இப்படி பண்ணுனா நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா தினம் தினம் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இதனால அசிங்க வரும், இந்த செயலை செய்யக்கூடாதுன்னா அதை நான் அப்படித்தான் செய்வேன் அடம் பிடிக்கிறது தான் அடங்கா பிடாரி. அப்ப ஜாதக ரீதியாக அந்த மனைவி ஸ்தானம் யாருக்கு வாய்க்கும் என்பது பற்றி பார்க்க போகிறோம். சனி, ராகு, கேது இது பெரிய ஒரு பாவக்கோள்கள். இந்த பாவக்கோள்கள் ஏழாம் இடத்தில் அமர்ந்து விட்டால், சுபக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து விட்டால் போதும். சுக்கிரனுடன் சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ சேர்ந்து விட்டால் மனைவியும் நீங்களும் கருத்து வேறுபாடு நிச்சயமாக வரும். நீங்கள் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று செய்வாள். உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கணும்னா அவங்க ஒரு சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு சண்டை வரும். இது இவங்க நம்மளுக்கு எதிரினா அவங்க கூட தான் பேசுவாங்க. இப்படி எண்ணற்ற தவறுகளை செய்து கணவன் மனைவிக்குள் பிரிவினை வருவது, சில பேர் கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போறதெல்லாம் இந்த தோஷத்தின் விளைவாக தான் ஏற்படுது. அப்புறம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் அடங்கா பிடாரி மனைவியாக அமையக்கூடும். இதை எப்படியாவது சரி செய்யலாமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக சரி செய்யலாம். நோய் என்று வந்துவிட்டால் மருந்து என்பது எப்படி ஒரு தீர்வு இருக்கிறதோ அதே மாதிரி அந்த அடங்காப்பிராதி மனைவி உங்களுடைய பிறவி கர்மால ஏற்படும். உங்களுடைய தாத்தாவோ மூதாதையர்களோ இல்லை உங்க தகப்பனாரோ அவர் செய்த கர்மா ஏதாச்சும் ஒரு பெண்ணுக்கு ஒரு சாப ஏதோ சாபத்தை வாங்கிடுவார் அந்த பெண்ணுக்கு.
அந்த கர்மாவின் விளைவாக உங்களுக்கு அந்த அடங்காபிராரி மனைவி தோஷம் ஏற்படும். அந்த சுக்கிரனுடைய செவ்வாய், சனி, ராகு, கேது இப்ப ஏழாம் இடத்தில் சம்பந்தப்பட்டு விட்டாலே போதும். சில பேர் கணவன் மனைவிக்கு சண்டை, எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேத்துக்கு போட்டியாவே இருக்கும். எது செஞ்சாலும் ஏட்டிக்கப்பட்டியாவே நடக்கும். அப்ப இந்த தோஷத்தை எப்படி நம்ம சரி பண்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ஊரில் உள்ள எல்லை தெய்வ காளி கோயில், உங்கள் ஊரில் உள்ள எல்லை தெய்வ காளி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை கரெக்டா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை ஆரம்பிக்கும் வெள்ளிக்கிழமை. அந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் யாருக்கெல்லாம் மனைவினால் அசிங்க அவமானங்களும் அடங்காபிராரி மனைவியாகவும் இவர் சொல்லுவதற்கு தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய மனைவி இருந்தால் அவர்கள் எல்லாம் என் மனைவி ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும், என் பேச்சை கேட்க வேண்டும், நாங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அந்த ஊரில் உள்ள ஏதோ ஒரு காளி கோயில், அம்மன் கோயில் எதா இருந்தாலும் சரிதான், அந்த கோயில்ல போய் நீங்க ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில பச்சை கற்பூரம் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் வாங்கிட்டு கரெக்டா ஏழு நிமிஷம் செல்லுல ஏழு நிமிஷத்தை வச்சுக்கோங்க. ஏழு நிமிஷத்துல மனதார வேண்டுங்க. அந்த பச்சை கற்பூரத்தை பொருத்திட்டு ரெண்டு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போங்க. அந்த சாமிகிட்ட வைங்க. வச்சுட்டு மல்லிகைப்பூ சாமிக்கு வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் கட்டாயம் வாங்கிட்டு போகணும். அந்த மஞ்சள் குங்குமத்தை அந்த சாமிகிட்ட வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தையும் ரெண்டையும் வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை உங்க கையால ஏத்தி மனதார வேண்டி, அது போக பக்கத்துல இருந்த நாகர் இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் உதிரி மல்லிகைப்பூ, கொஞ்சம் பால், முட்டை, அது போக மஞ்சப்பொடி, குங்குமம் இதெல்லாம் போட்டு எனக்கு அடங்காபிராரி மனைவியாக இந்த ஜென்மத்தில் வாய்த்து விட்டார், அந்த தோஷம் நிச்சயமாக விலக வேண்டும், நானும் என் மனைவியும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி கோயில் குளத்துக்கு போகாதவர்கள் ரெண்டாவது ஸ்டெப்பாக உங்க வீட்டிலே இந்த காரியத்தை செய்து கொள்ளலாம். அப்ப சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழில் பச்சை கற்பூரம், இரண்டு எலுமிச்சம்பழம், குங்குமம், சந்தனம் இப்படி வைத்து நீங்கள் வீட்டிலே காளி தேவியை வைத்து வழிபட்டு என் மனைவிக்கு அடங்காபிடாரி தோஷம் விலகணும், அவள் ஒழுக்க நெறியில் இருக்கணும். ஏன்னா இந்த சில பேர் குடும்பத்துல உனக்கு போய் இப்படி தாய் தகப்பன்னு கதறதை பார்த்துருக்கோம்.
என் மகன் விளக்கா பேசாதவன் இன்னைக்கு பெரிய ஆட்டி படக்கக்கூடிய அடங்காப்பிடாரியா வந்திருக்கா அப்படின்னு இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பேர் சொல்லுவது உண்டு. இதை செய்து வாருங்கள். அந்த மனதார வேண்டி அடங்காப்பிடாரி தோஷம் விலகணும்னு நினைச்சு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா அந்த தோஷம் விலகும், அவங்களும் மனம் மாறுவார்கள். இருபத்தோரு வாரம் செய்து வாருங்கள். நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு அந்த அடங்காப்பிடாரி தோஷம், உங்களுடைய கர்ம தோஷங்கள் விலகிவிடும் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.